Going to take us to the Tirupati ground. He is running the Ganesh. Yes, Kandasamy, Joint Secretary of the State Level Farmers Association, and also the treasurer of the
Please உட்காருங்க.
Good morning to you all. I request all of you to kindly be seated. A warm and blessed morning to all the dignitaries on the dais and off the dais. We make a life by what we give. We can't help everyone, but everyone can help someone. No act of kindness, no matter how small, is ever wasted. I deem it my pleasure this morning to welcome you all for the inauguration of Karunai Illam, Kaval Karunai Illam, Veerakeralam, Coimbatore.
அனைவருக்கும் வணக்கம். அகிலத்தையும் தோற்றுவித்த முப்பொருளே, அனைத்து வினைகளிலும் ஆதி நீயே. கண்மூடி கைகூப்பி சிரம் பணிந்து நிற்கிறேன். வரம் தராவிடினும் உன் கரம் தந்துதவ வேண்டுகிறேன். இறைவா, உமக்கு இறைவணக்கம் கூறுகிறோம். திருமதிகள் மகாலட்சுமி சுப்பிரமணியன் மற்றும் ரமா குழுவினர் இறைவணக்கம் பாட அழைக்கிறோம்.
ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கண நடராஜ மனோஹரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என தகமுற ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய், உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய், நிழலென தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீங்க செய்தாய், நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
Thank you, sisters.
இல்லத்திறப்பு. இல்லம் என்றால் அன்பு. அவ்வன்பினை கட்டிடமாக கட்டி எழுப்பிய நம் நிகழ்வின் நாயகனான திரு வேலு ஐயா அவர்களை காவல் கருணை இல்லத்தை திறந்து வைக்கும்படி அன்புடன் வரவேற்கிறோம்.
இதே க்ளோஸ் பண்ணு. ஃபர்ஸ்ட் இதை முடிக்கணும்.
தட்டு எடுத்துருவா, முன்னாடி போய் ஒரு தட்டு எடுத்துருவான்னு சொன்னேன்.
ஒரே சிஸ்டர்ஸ் ஐயா
வரேன், வரேன். ஒரு பிளேட் எடுத்துட்டு வாங்க, பிளேட் எடுத்துட்டு வாங்க.
சீக்கிரம்.
இல்லைங்க, இதை திறந்துட்டு கொஞ்சம் டைம் பண்ணுறதுக்குள்ள அதை ரெடி பண்ணிடலாம்ல.
சரிங்க,
இதை திறக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும். அப்படி இப்படின்னு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அதுக்குள்ள அதை ரெடி பண்ணிடலாம்.
முடிஞ்சது. க்ளோஸ் பண்ணு.
சரி,
க்ளோஸ் பண்ணிட்டு இது முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் அது
இல்லைங்க, க்ளோஸ் பண்ணால் அங்கேருந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது இல்லைங்க.
இங்கே கொடுங்க.
நான் பிடிச்சிக்கிறேன், நான் பிடிச்சி நீங்கள் விட்டுருங்க.
அவர் ஐயரை கொடு.
இதை தரணும்.
உள்ள போயிட்டு குத்து விளக்கு ஏற்றணும்.
இது ஐயரை கொடுங்க.
சார் ப்ளீஸ். இல்லை இல்லை, இதுக்கு அதுக்கு தான் வேணும். இது ஓப்பன்.
இல்லை இல்லைங்க,
ஆ,
அப்புறம்
ஓப்பன் பண்ணுறதான் சார்.
சொல்லுங்க சார்.
ஓப்பன் அது அப்படியே தள்ளி
ஓப்பன் பண்ணுறதாங்க அப்படியே.
கட் பண்ணுறது.
விடணும்.
இல்லை இல்லைங்க, அப்படியே ஓப்பன் பண்ணுறோம்.
அப்படியே இழுக்கிறோம் சார், ப்ளீஸ்.
Next that sir.
கதவை திறந்தா தான் போட்டோ.
Cut பண்ணிட்டு கதவை திறந்து.
சார், கதவை திறந்துட்டா கேமராமேன் இருப்பாங்க சார். கேமராமேன் இருப்பாங்க.
சரி, எப்போ திறந்துருங்க.
கேமராமேன் உள்ள போயிடணும். உள்ள வாங்க, வாங்க, நீங்க வாங்க. தருண் இங்கே, அம்மா இங்கே வாங்க.
அப்பதாம்மா
மேடம் வாங்க.
அமுதாம்மா, தருண் குட்டி,
வாங்க. தருண் வாங்க.
அமுதாம்மா.
அவருடைய கிராண்ட்சன் சார். நீங்க கேமரா பார்த்து. ஆ,
மெழுகுவர்த்தி இருந்துச்சு, மெழுகுவர்த்தியெல்லாம் இருந்துச்சு உள்ள. இங்கே இருக்கு.
கொஞ்சம்
உள்ள வைக்கணும்.
This is my grandson, sir. Amma, this is my daughter.
உள்ளியா?
My last time only son, his wife and his son.
வாங்கடா நவமணி, அமிர்தா,
Amrita, எல்லாம் போங்கம்மா. அமிர்தா, சுமதி குட்டி போங்கம்மா, பேபி
மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பலவாசா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய்.
அம்மா வாங்க.
அம்மா திரும்பிம்மா, அம்மா திரும்பி திரும்பி திரும்பிக்கம்மா.
ப்ரேயருக்கு இப்படி போட்டிருக்கலாங்களே. ஆமாம் ஆமாம், மழை போடுறா.
அம்மா வாங்க, நீங்க
ரமாம்மா இங்க வாங்க வாங்க, ப்ளீஸ் கம் இன்.
தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாலா நமோ நம, அருள் தாரா.
Manish, over. Right, go back.
கொஞ்சம் எல்லாரும் எல்லாரும் கொஞ்சம் உள்ள வந்தீங்கன்னா அந்த இதோட ஓப்பனிங்.
இது விளக்கு பத்திரவங்க எல்லாம் வேணுமா?
கொடுக்கக்கூடாது. எங்களை பற்றி ஒரு ஜஸ்ட் பார்த்துட்டோம், அவ்வளோதான் கொடுத்துருக்கோம் சார். அப்புறம் தயவுசெய்து கோ த்ரூ it.
ஓ, Tata bus
வரவங்க கிட்ட
லாரிலாம் நிற்கிறாங்க. பட் அதை ஒரு தடவை ரிமூவ் பண்ணிட்டாங்களே அந்த லாரி எல்லாம்.
அதெல்லாம் இல்லை, இது இந்த கோவில் பக்கத்தில் இருக்கிறதுனால.
ஓ, ஓகே ஓகே. ரூரல்.